வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய வந்து நம்ம சேனலில் இருக்குது. நிறைய அப்டேட்ஸ் நம்ம டெலகிராம் சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். டெலகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கோம். அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2000 ப்ளஸ் ஹோரோஸ்கோப்ஸ், அதாவது ஜாதகங்கள், கிரிக்கெட்டர்ஸோட ஜாதகத்தை வச்சு நம்ம ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் எவ்வளோ சரி எவ்வளோ தவறு அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் நம்ம கொடுக்குற captain, vice captain, players predictions இது எல்லாத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணி பாருங்கள், எப்படி நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. நிச்சயமாக ஒரு 70 ப்ளஸ் 70% மேலே ஒரு நல்ல ரிசல்ட் வருது. நம்ம போக போக அதை அக்யூரஸி இன்க்ரீஸ் பண்ணினே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி மேட்ச்சு அயர்லாந்துக்கும் ஜிம்பாப்வேக்கும் 5 மணிக்கு நடக்கிற மேட்ச்சு. சரி, இதையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பதிவேற்றம் செய்கிறோம். Zimbabwe versus Ireland first T20. Toss வந்து அயர்லாந்து வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக ஜிம்பாப்வே டீமில் பிரியான் பென்னட், டானிவச்சே மெருமணி, Sikandar Raza, Ryan Burl, Tashinga Musekiwa, Blessing Muzarabani, Trevon Gwanda. ஓகேங்களா? 7 பிளேயர் சொல்லியிருக்கேன். லெவன்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது இதில் யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் இருக்க மாட்டாங்க. அயர்லாந்து டீமில் Paul Stirling, Ross Adair, Curtis Campher, George Dockrell, Mark Adair, Graham Hume, Joshua Little இவங்களாம் வந்து இன்றைக்கி பெஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸாக இருப்பாங்க. மொத்தம் 14 பிளேயர் சொல்லியிருக்கேன். லெவன்ஸ் ரிலீஸ் பண்ணால் இதில் ஒன்றுலேருந்து 4 பிளேயர் கண்டிப்பாக அதில் ட்ராப் ஆவாங்க. இருக்கிறத வச்சு மட்டும் டீம் அழகாக மேக் பண்ணிக்கோங்க. எஸ்எல் கான்டெஸ்ட்டில் வின் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? கேப்டன் விசியா சிகந்தர் ரசா அப்படின்னா ட்ரிவோன் குருண்டர் ஜிம்பாப்வே டீம்லேயும், அயர்லாந்து டீமில் பால் ஸ்டிர்லிங் அல்லது ஜார்ஜ் டாக்ரல் இவங்கள மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் உங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா ஓரளவு அமௌண்ட்டை நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களோட மெத்தட் அண்ட் நாலேஜ் எல்லாத்தையும் இன்புட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இது போல் மேட்சஸில் காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? டாஸ் அயர்லாந்து, பிளேயர்ஸு, கேப்டன் விசி எல்லாமே கொடுத்தாச்சு. என்னால் முடிஞ்சால் இந்த மேட்ச்சுக்கு டெமோ டீம் சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? டெலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் வரணும்னா உங்களுக்கும் அதை பற்றின ஒரு நாலேஜ் இருக்கணும். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for all. Thank you.